ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை இந்த ராசிபலன் நிகழ்ச்சிக்கு மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். 2024ஆம் வருஷம் மே மாதம் 1ஆம் தேதி, குரோதி வருஷம் சித்திரை 18 பகல், மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அந்த ரிஷபராசிக்கு பெயர்ச்சியான பின் ஓராண்டு அங்கேயே இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு எத்தகைய பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரனாக இருப்பதால் எல்லா ராசிக்குமே சில நல்ல பலன்கள் கிடைக்கும். மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். இதுவரை மூன்றாம் பாவம் 12ஆம் பாவத்திற்கு அதிபதி ஏறுமுகமாக புதிய செயல் ஆற்றல், தைரியம், வீரம், ஆற்றல், புகழ் கிடைக்கும். 12ஆம் பாவம் மிக முக்கியம். மகர ராசிக்கு குரு மிக முக்கியமானவர். மகர ராசியினர் சகோதர சகோதரிகளிடம் அன்பு கொண்டிருப்பார்கள். வேலையாட்களிடம் கரிசனமாக இருப்பதும் உண்டு. செலவு செய்வதில் மிகவும் சிக்கனமாக உள்ளவர். கச்சிதமாகவும் இருக்கும்படி பார்த்து கொள்வர். இதுவரை நாலாம் பாவத்தில் இருந்து சாதகமற்ற சில விஷயங்களை நடத்தி தந்த குரு உறவினர் சண்டை இருந்திருக்கும், மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கும் நிலை இருந்தது. ஐந்தாம் பாவத்திற்கு செல்லும் குரு காரிய வெற்றி கொடுப்பார். தொழிலில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல மங்கள விருத்தி இருக்கும். வம்சம் அபிவிருத்தி ஏற்படும். உங்களுடைய வம்சம் அபிவிருத்தி அடைவதற்கு இது நல்ல காலம். நீங்கள் எண்ணக்கூடிய தியாகங்களை மற்றவர்கள் உணர்வார்கள். மகர ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி மூன்றாம் பாவ அதிபதி 5க்கு வருகிறார். சகோதர சகோதரியிடம் சுமூக உறவு ஏற்படும். பணி செய்யும் இடத்தில் பிறரிடம் நல்லுறவு மேம்படும். தேவையற்ற செலவு குறையும். உங்களுடைய வாழ்க்கை உயர்வு பிடிக்காத மனிதர்கள் இப்போது எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். குரு நேர்பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். மகர ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். காரிய வெற்றி, பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ஏழாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பது மகர ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால் புண்ணிய சுற்றுலா செய்யும் யோகம் வரும். குரு 9ஆம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்கிறார். வெகு நாட்களாக உடல் உழைப்பால் உயர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த உயர்வு இப்போது ஏற்படும். உத்திராடம் 2, 3, 4 பாத நட்சத்திரம் உடையவர்கள் பல நன்மைகள், காரிய வெற்றி எல்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வம்ச அபிவிருத்தி கிடைக்கும், தனலாபம் கிடைக்கும். அவிட்டம் 1, 2 பாதத்தில் நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் புகழ் மேலோங்கும்படியான அமைப்பு ஏற்படும். நீங்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். வியாழக்கிழமை தோறும் நவக்கிரக குருவுக்கு எலுமிச்சைம்பழத்தையும் மஞ்சள் வஸ்திரத்தையும் சாற்றி வழிபட வேண்டும். பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபட்டு மிளகு சாதம், வடை இவற்றை படைத்து விபூதி அர்ச்சனை செய்து வந்தால் நன்மைகள் பல ஏற்படும். ஜூபிடர் என்பதுதான் குரு. ஜூபிடரின் சக்தியால் பூமியை காக்கிறது. பூமியை தாக்கும் பல விண்கற்களை தன்னகத்தே ஈர்க்கும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் உடைய ஜூபிட்டர். இதைதான் குரு அல்லது தட்சிணாமூர்த்தி. இந்த வழிபாடு எல்லா நன்மைகளையும் பலங்களையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நான் இறைவனையும் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் குரு பெயர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.